Hello friends, welcome to Dhanas Tips. நம்ம சேனலில் ஏற்கனவே மரவள்ளி கிழங்கு பணியாரம், மரவள்ளி கிழங்கு வடை, மரவள்ளி கிழங்கு இனிப்பு போண்டா, மரவள்ளி கிழங்கு ஃப்ரை, மரவள்ளி கிழங்கு பக்கோடா, மரவள்ளி கிழங்கை வச்சு இத்தனை வெரைட்டியான வீடியோஸ் பண்ணியிருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மரவள்ளி கிழங்கு சிப்ஸ். இந்த சிப்ஸ் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்: மரவள்ளி கிழங்கு 1/4 கிலோ, மிளகாய் தூள் அரை ஸ்பூன், உப்பு மற்றும் எண்ணெய். பெரிய மரவள்ளி கிழங்கு எடுத்து அதை நல்லா கழுவிட்டு மரவள்ளி கிழங்கை இந்த மாதிரி 4 பீசஸாக அரிஞ்சு எடுத்துக்கலாம். 4 பீசஸாக அரிஞ்சு முடித்ததுக்கப்புறம் மரவள்ளி கிழங்கோட தோல் எல்லாத்தையும் நீக்கிடலாம். மரவள்ளி கிழங்குல பார்த்தீங்கன்னா carbohydrate, calcium, phosphorus, vitamin C இந்த மாதிரியான சத்துக்கள் இருக்குது. ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவை குறைக்கும். இப்போது மரவள்ளி கிழங்கோட தோல் எல்லாத்தையும் நீக்கி முடிச்சாச்சு. நல்லா மெல்லிஸ் மெல்லிஸாக நீட்ட நீட்டமாக மரவள்ளி கிழங்கை கட் பண்ணி எடுத்துக்கலாம். மரவள்ளி கிழங்கை நீட்ட நீட்டமாக கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து நம்ம இதை கடையிலெல்லாம் குச்சி சிப்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, மரவள்ளி கிழங்கை நல்லா குச்சி மாதிரி மெல்லிஸ் மெல்லிஸாக வெட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி நீள் வாக்கில் நம்ம இப்போ கட் பண்ணி எடுக்க போகிறோம். மரவள்ளி கிழங்குல இரும்பு, தாமிரம் போன்ற சத்துக்கள் இருக்குது. இது வந்து நம்ம ரத்த சோகையை கட்டுப்படுத்தும். இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால சீக்கிரமாக நமக்கு ஜீரணமாயிடும். இதில் புரத சத்து, விட்டமின் கே, எலும்பு மற்றும் திசுக்கள் ஆரோக்கியத்துக்கு நல்லது. இப்போ எல்லா மரவள்ளி கிழங்கையும் நறுக்கி முடிச்சாச்சு. அடுத்து பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்ச மரவள்ளி கிழங்கை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். இப்போ மரவள்ளி கிழங்கை சுற்றி பபுள்ஸ் எல்லாமே அடங்கிருச்சு. இப்போ அதை நம்ம கடாயிலேருந்து எடுத்துடலாம். நம்ம கட் பண்ணி வச்ச மரவள்ளி கிழங்கு எல்லாத்தையும் இதே மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். எல்லா மரவள்ளி கிழங்கையும் எண்ணெயில் போட்டு பொரித்து முடித்ததுக்கப்புறமா ஒரு பெரிய பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து ஒரு சின்ன பவுல் எடுத்து அதில் உப்பையும் மிளகாய் தூளையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டு வச்ச மசாலாவை மரவள்ளி கிழங்கு சிப்ஸ் மேலே தூவி விட்டு நல்லா குலுக்கி விட்டு எடுத்துக்கலாம்.
ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மற்றும் கிறிஸ்பியான ஹோம்மேட் மரவள்ளி கிழங்கு சிப்ஸ் தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.